அதாவது ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு புது ரத்தம் பாய்ச்சிய இயக்குநர்கள் நிறைய பேர் உள்ளே வந்தாங்க. குறிப்பாக குறும்பட இயக்குநர்கள் நிறைய பேர் வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தை உண்டாக்கினார்கள். தமிழ் சினிமாவின் ஒட்டுமொத்தமாக ஒரு நேர்த்திக்கும் குறைந்த பட்ஜெட்டில் நாம் இதையெல்லாம் கூட படமாக பண்ண முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்படுற பல விஷயங்களை சாதிச்சு காட்டினாங்க, படமாக எடுத்து காட்டினாங்க, ரசிகர்களோட ரசனையவே மாற்றினாங்க. ஸோ குறும்பட இயக்குநர்கள் அவ்வளோ பெரிய சாதனையை பண்ணாங்க. அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பல இயக்குநர்கள் சொல்லலாம். அதில் மிக முக்கியமான ஒரு இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ். ஏன்னா அவருடைய பீட்சாவும் ஜிகர்தண்டாவும் ட்ரெண்ட் செட்டராச்சு. குறிப்பாக பீட்சா வந்து மிகப்பெரிய ட்ரெண்ட் செட்டர். அதுலேயும் பார்த்திங்கன்னா அவர் தொடர்ந்து ஜிகர்தண்டா super star rajinikanth வச்சு பேட்டை எடுத்ததெல்லாம் அவருடைய ரசிகாலேயே மறக்கவே முடியாத ஒரு விஷயம். ஏன்னா பேட்டைக்கு முன்னாடி நம்மளே சொல்லியிருக்கோம், ரசிகர்கள் தோல்வி படம்லாம் கொடுத்துட்டு இந்த ட்ரெண்டு எதை நோக்கிடா போயிட்டுருக்கு, என்னடா பண்ணுறதுன்னு திணறிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் தான் super star rajinikanth இன் வெறியன் கார்த்திக் சுப்புராஜ் அழகா பேட்டை அப்படின்னு ஒரு ரூட்டை போட்டு கொடுத்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகினார். ஆனால் இன்னைக்கு அந்த கார்த்திக் சுப்புராஜை விட lokesh kanagaraj super star rajinikanth வேற லெவலில் காட்டிக்காருன்னு படம் ரிலீஸுக்கு முன்னாடியே பல பேர் சொல்கிறாங்க, வெறும் ட்ரெய்லரை பார்த்துட்டு. ஆனால் இது குறித்து lokesh kanagaraj என்ன சொல்கிறாரு தெரியுமா? அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. இன்னும் சொல்ல போனால் நான் ஷார்ட் ஃபிலிம் எடுத்த உடனே என் ஷார்ட் ஃபிலிமை பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுக்கிறத விட்றாதீங்க, உடனே வேறு வேலைக்கு போயிடாதீங்க, சினிமாலேயே கவனம் செலுத்துங்கன்னு அட்வைஸ் பண்ணதே கார்த்திக் சுப்புராஜ் தான். அது மட்டும் கிடையாது, என்னுடைய ஒவ்வொரு படம் ரிலீஸின் போதும் எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதும் கார்த்திக் சுப்புராஜ் தான். இன்னும் சொல்லப்போனால் நான் தான் rajini சாரை வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணி காட்டுறேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. நிச்சயமாக கிடையாது. கார்த்திக் சுப்புராஜ் மட்டும்தான் rajini சாரை வந்து வேறு லெவல் ஒரு ஐகானிக் எலமெண்ட்ஸாக அவருடைய படங்களில் வச்சு அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் மீட்டெடுத்தவர் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா coolie படத்தில் நான் அதை கண்டினியூ பண்ணிக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. ஆனால் முதல் முறையாக ஒரு படையப்பால பார்த்த rajiniயை, ஒரு முத்துல பார்த்த rajiniயை, ஒரு பாஷால பார்த்த rajiniயை இந்த பேட்டைங்கிற படத்தில் கொண்டு வந்தது கார்த்திக் சுப்புராஜ் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது rajiniயை மீட்டு கொண்டு வந்ததில் கார்த்திக் சுப்புராஜ் மட்டும்தான் இடம் பிடிப்பார். நான் அதை கண்டினியூ பண்ணுறேன் அப்படி தான் சொல்ல முடியுமே தவிர கார்த்திக் சுப்புராஜை மிஞ்சியதாக சொல்கிறது மிகப்பெரிய அபத்தம்னு lokesh kanagaraj அவர்கள் ரொம்ப பெருந்தன்மையாக சொல்லியிருக்கிறார். இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.